தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 11ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். குசை நெகிழா வெற்றிவேலோன் அவுணர் குடற்குழம்ப கசையிடுவாசி விசை கொண்ட வாகன பீலியன் கொத்து அசைப்படு கால்பட்டு அசைந்தது மேருவடியில் எண் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டதே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், கடிவாளமானது தளராது பிடித்தவாறு வெற்றியை உடைய வேலினை ஏந்திய முருகப்பெருமான் அசுரர்களின் குடல்கள் கலங்குமாறு சவுக்கினால் அடித்து விரட்டப்பட்ட குதிரையின் வேகத்திலும் மிக்க வேகத்தை கொண்ட மயில் வாகனத்தின் தோகையின் தொகுதி அசைதலினால் உண்டாகின்ற காற்றுப்பட்டு மகாமேருமலை அசைவுபட்டது. அந்த மயில் அடியெடுத்து வைக்க 8 திசைகளிலும் உள்ள மலைகள் துகள்பட்டு அழிந்தன. அந்த துகளினால் கடலானது மேடாகிவிட்டது என்று அருணகிரிநாதர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.